இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் கடவுளைப் பற்றி அதிகம் பேசுகிறார்கள். மதங்கள் கடவுளை அடைவதற்கான வழிமுறைகளைப் பற்றி சொல்லிக் கொடுக்கின்றன. எல்லோரும் கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் வேடிக்கை என்னவென்றால், கடவுளைப் பற்றி பிறர் என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ அந்த வழியில் போய் கடவுளை தேடி கண்டுபிடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். மத ஆச்சாரியர்கள், குருமார்கள் ஏற்கனவே பல பேர் சொல்லிவிட்டு போன வழிமுறைகள், இவற்றின் மூலமாக கடவுளை கண்டுபிடித்து விட முடியாதா என்று ஏங்குகிறார்கள். எனக்கென்னவோ இரவல் அறிவு மூலம் கடவுளை ஒருவன் கண்டுபிடிக்க முடியாது என்றுதான் தோன்றுகிறது. காரணம், சொந்த அறிவைக் கொண்டு சொந்த உணர்வைக் கொண்டு கடவுளை மனிதன் கண்டுபிடித்து விட்டால் உலகெங்கும் மதச் சண்டைகள் இருக்க முடியாது. நன்றாக யோசித்து வரலாற்றை படித்து பார்த்தால் ஓர் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். கொள்ளை நோய்கள் எவ்வளவு உயிர்களை கொண்டு போயினவோ, அதுபோல் போர்கள் எத்தனை உயிர்களை கொண்டு போயினவையோ, அந்த அளவுக்கு மதச்சண்டைகளாலும் மக்கள் உயிர் பலியாகி இருக்கிறது என்று உலக வரலாற்றின் புள்ளி விவரம் நம்மை எச்சரிக்கிறது. இதற்கு என்ன காரணம்? கடவுளைப் பற்றிய விஷயத்தில் இரவலறிவில்தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளியில் இருக்கிற வெளிச்சத்தைக் கொண்டு ஒருபோதும் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உள்ளத்தில் இருக்கிற வெளிச்சத்தைக் கொண்டு ஒருவனால் கடவுளை கண்டுபிடிக்க முடியும். அதனால்தான் புத்தர் சொல்கிறார், அப்ப தீபோபவ என்கிறார். அதாவது உனக்குள் நீயே ஒளியாக இரு, உனக்கு நீயே வெளிச்சமாக இரு. இது மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் தன்னுடைய மூளை முழுவதும் மற்றைய செய்திகளை நிரப்பி வைத்துக் கொண்டிருந்தால் புதிதாக கிடைக்கிற தகவல்களையும் கருத்துக்களையும் எப்படி உள்வாங்க முடியும்? ஒரு ஜென் கதையில் குறிப்பிடுகிறார்கள், ஒரு பேராசிரியர் ஒரு ஜென் குருவை பார்க்க வருகிறார். வந்தவர் கடவுளை பற்றி ஆரம்பித்த உடனேயே அவர் சொல்கிறார், கொஞ்சம் இரு, நான் உனக்கு தேநீர் தயாரித்து தருகிறேன், குடித்துவிட்டு பிறகு பேசலாம் என்று சொல்கிறார். அவர் சொல்கிறார், நான் அவசரமாக கடவுளை பற்றி பேச வந்திருக்கிறேன், நீர் என்ன தேநீர் சாப்பிடச் சொல்லி என் நேரத்தை வீணாக்குகிறீரே என்கிறார். இல்லை இல்லை, நான் தேநீர் தயாரித்து தருகிறேன், அதன் பிறகு நாம் பேச வேண்டிய அவசியம் கூட இருக்காது என்கிறார் அந்த குரு. தேநீரை தயாரித்து கோப்பையிலே நீரை ஊற்றுகிறார். கோப்பை வழிந்து கொண்டே இருக்கிறது, அது மேலும் மேலும் வடிந்து கொண்டே இருக்கிறது. அந்த படித்த பேராசிரியர் திகைத்து போய் சொல்கிறார், என்ன குரு நீங்கள், தேநீர் வடிந்து வெளியிலே கொட்டி கொண்டிருக்கிறது, மேலும் ஊற்றிக்கொண்டே இருக்கிறீர்களே. இதுதான் நம்முடைய பிரச்சனை. உன் கோப்பையை நீ காலியாக்காத வரையில் நான் எதையும் ஊற்ற முடியாது.
நீ மனம் முழுவதும் ஏற்கனவே பல எண்ணங்களால் நிரப்பி இருப்பதால் நான் புதிதாக எதையும் உனக்கு ஊற்ற முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டாமா? இன்றைக்கு மனிதகுலம் முழுவதிலும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். தாங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிற விஷயங்களில் இருந்துதான் உண்மையினை தேட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கோப்பையை காலியாக்கி லேர்ன் டு அன்லேர்ன். நீ எதை ஏற்கனவே கற்று வைத்திருக்கிறாயோ அந்த குப்பைகளிலிருந்தே உண்மையை தேடுவதற்கு முயற்சி செய்யாதே. புதிய உண்மைகளை வரவேற்பதற்கு தயாராக இரு என்று ஞானிகள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். சொந்த வெளிச்சத்தில் சொந்த முயற்சியில் கடவுளை கண்டுபிடித்து விட்டால் நிச்சயம் பிரச்சனை இருக்காது. டொட்டாலிட்டி என்று ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை உண்டு. அண்ட சராசரம் முழுவதையும் கூட்டி பார்த்தால் அந்த தொகுப்பின் பெயர் கடவுள். God is not the creator but the creativity. படைப்பு திறன் என்பதுதான் உண்மை கடவுளாக இருக்க முடியும். ஒவ்வொரு பூவிலும் கடவுளின் கையெழுத்து இருக்கிறது. ஒவ்வொரு இலையிலும் கடவுளின் தகவல் இருக்கிறது. எங்கும் எதிலும் கடவுள் கையொப்பமிட்டிருக்கிறார். கண்டுபிடிக்கிற சாமர்த்தியம்தான் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. என் மதம் மட்டுமே புனிதமானது, என் கடவுள் இருக்கிற இடமே புனிதமானது என்று சண்டையிடுகிறார்கள். கடவுளால் படைக்கப்பட்ட இந்த உலகம் முழுவதும் புனிதமானதில்லையா? புனிதமற்ற பிரதேசம் என்ற ஒன்று கடவுளின் படைப்பில் இருக்க முடியுமா? யோசிப்போமே.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.